ஓம் முருகா சரணம், கந்தா சரணம், கதிர்வேலா சரணம். அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே சரணம் சரணம். என் செல்லப்பிள்ளையே, இந்த பழனி முருகன் சொல்வதை நிராகரித்து விடாதே. இதோ உன்னிடம் ஒரு இனிப்பான செய்தியை கூற இந்த பழனி முருகன் தவித்து கொண்டிருக்கிறேன். நான் சொல்வதை நம்பிக்கையுடன் கேள். நான் கை தூக்கி விடுகிறேன் உன்னை. அந்த நேரத்தை நீ இப்போது எட்டிவிட்டாய். என்னுடைய ஆசீர்வாதம் மட்டுமே உனக்கு கை தூக்கி கொடுக்கும். ஒவ்வொரு நாளும் இனி உனக்கு மகிழ்ச்சியான நாளேதான். இனி நீ புலம்பியது எல்லாம் போதும் என் செல்லமே. உன்னுடைய புலம்பல்கள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகிறது. உன் மனதில் இந்த பழனி முருகன் நிம்மதியை நிரப்பப் போகிறேன். உனக்கு நிம்மதியான வாழ்க்கையை அமைத்து தரும் முயற்சியில் இப்போது நான் இருக்கிறேன். சோர்வடைந்து விடாதே. நீ என்னை எப்போதும் முருகா முருகா என்று மனதால் என்னை அழைத்தாயோ மறுகணமே உன் நீண்ட நாள் கோரிக்கைகளும் நீ விரும்பிய வாழ்க்கையும் உனக்கு வழங்குவேன். இது என்னுடைய கடமை அல்லவா? இதை நீ அனுபவிப்பதற்கு கொஞ்ச காலதாமதம் ஆகும், அவ்வளவுதான். அவசரப்பட வேண்டாம், பொறுமையோடு காத்திரு. எந்த கஷ்டங்கள் வந்தாலும் முருகா முருகா என்று என்னுடைய நாமத்தை மட்டும் உன் மனதில் சொல்லிக்கொண்டே இரு. அந்த தருணத்தில் உனக்கு எந்த ஒரு தீமையும் அணுகாமல் பாதுகாப்பு வளையமாக இந்த பழனி முருகன் உன்னோடு இருப்பேன். உன்னை பற்றி யார் என்ன குறை சொன்னாலும் பேசினாலும் உனக்கு எதிராக எந்த செயலையும் செய்தாலோ அதை பற்றி துளி அளவு கூட கவலைப்படக்கூடாது. நீ எதையெல்லாம் ஆசைப்படுகிறாயோ அதை தனியாகவே செய். கூட்டு முயற்சியோடு யாரையும் சேர்த்து அந்த வய அந்த வேலையை செய்ய நினைக்க வேண்டாம். ஏனென்றால் உன்னுடைய உழைப்பு நிச்சயம் வீணாகி போய்விடும். இதையே நீ தனியாகச் செய், பயப்படாதே. உனக்கு பக்கபலமாக இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன். முருகா, என்னை தனியாக அந்த வேலையை செய்ய சொல்கிறீர்களே, என்னால் முடியுமா என்று நீ என்னிடம் கேட்கிறாய். நீ தனியாக சென்று அந்த வேலையை செய்வதற்கு துணிச்சலுடன் இருப்பதே ஒரு வெற்றிதானே. அதில் ஏதாவது சின்ன பிழைகளோ தவறுகளோ நேர்ந்தால் அதை சரி செய்வதற்கும் நான் அங்குதான் இருப்பேன். கவலைப்படாதே.
வேலையே செய்யாமல் இருப்பவன் தான் எந்த ஒரு தவறுகளும் எந்த ஒரு பிரச்சனைகளும் இல்லாமல் அமைதியாக இருப்பான். எவன் ஒருவன் பிரச்சனைகளும் துன்பத்திலும் கஷ்டப்படுகிறான் என்றால் அவன் உழைக்க ஆரம்பித்து விட்டான் என்றுதான் அர்த்தம். ஏனென்றால் வேலை செய்யும் போது உழைக்கும் பொழுதோ சில கஷ்டங்களும் தடைகளும் தடங்கல்களும் பல பிரச்சனைகளும் நீ எதிர்கொள்ளத்தான் வேண்டும். நீ பிரச்சனைகளை எதிர்கொண்டால்தான் நீ வெற்றி அடையப் போகிறாய் என்றுதான் அர்த்தம். புரிகிறதா? வேலையே செய்யாமல் சும்மா வீட்டில் முடங்கி கிடந்தால் எந்த ஒரு பயமும் இல்லாமல் நிம்மதியாகத்தான் இருக்கும்படி தெரியும். ஆனால் வாழ்க்கை பூஜ்ஜியமாக மாறிவிடும். மனது நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஆனால் அதே சமயத்தில் நீ பிரச்சனைகளை எதிர்கொண்டு எதிர்நீச்சல் போட்டு போராடி ஜெயித்தால் அதில் ஒரு அனுபவமும் மனதில் சந்தோஷமும் ஒரு தெளிவும் பிறக்கும் அல்லவா? அதைத்தான் சொல்கிறேன். புரிகிறதா? நான் இருக்கும்போது பயமோ பதட்டமோ தேவையே இல்லை உனக்கு. நீ செய்யப்போகும் செயலை யாரிடமும் சொல்ல நினைக்காதே. அப்படி செய்தால் அவர்கள் எதிர்மறையாக வேண்டுமென்றே எதையாவது செய்ய நினைப்பார்கள், எதையாவது சொல்வார்கள். இந்த வேலையவா செய்யப் போகிறாய் என்று எடுத்த எடுப்பிலேயே எதிர்மறையாக உன்னிடத்தில் வாக்குவாதத்தில் நிற்பார்கள். உன்னை குழம்பியும் விடுவார்கள். நீ நன்றாக இருக்கணும், நல்லபடியாக இருக்கணும்னு உன் குடும்பம் மட்டும்தான் நினைக்கும். புரிகிறதா? நீ பெற்ற பிள்ளைகளும் உன்னுடைய மனைவியும் மட்டும்தான், உன் தாய் தந்தையர்கள் மட்டும்தான் நீ வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்று நினைப்பார்கள். இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது. ஏனென்றால் சிரித்து கொண்டே நம்முடைய கழுத்தை அறுக்கிறவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்கள்தான் துரோகிகள் என் செல்லமே. துரோகம் என்று செய்பவர்கள் அவர்கள்தான். தெரியாமல் தப்பு செய்து ஐயோ மன்னித்து விடுங்கள் என்று சொல்பவர்களை மன்னித்து விடலாம். சிரி நம் கூடவே சிரித்து சிரித்து பேசி நம் கழுத்தை அறுக்கும் நண்பர்களோ துரோகி. அவர்களைத்தான் முதுகுள் குத்துபவர்களை நம்பவே கூடாது. அவர்களிடம் பழக அப்படி தெரிந்தாலே நீ அவர்களிடமிருந்து தள்ளி வந்துவிடு. வேண்டவே வேண்டாம் சாமி, உன்னுடைய சவகாசமே வேண்டாம் என்று அந்த இடத்திலிருந்து நகன்று வந்துவிடு. அப்படி நான் நீ நகன்று வந்துவிட்டாலே உன் வாழ்க்கை வளமாகிவிடும் என் செல்லமே. அதற்கு நீ கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் உனக்கு அந்த பக்குவத்தை நீ அடைந்து விட்டாய் என்று நான் அப்பொழுதே சொன்னேன் அல்லவா? யார் நல்லவர்கள் யார் கெட்டவர்கள் என்று நீ அவர்களை பார்த்தவுடனே நீ கணித்து விடும் பழக்கத்தை, அந்த பக்குவத்தை நீ அடைந்து விட்டாய். அது எனக்கு பெருமை அல்லவா? என் செல்ல குழந்தை பயத்தோடு தைரியத்தோடு நீ எப்பொழுது நீ தைரியத்தோடு இருக்கிறாயோ அப்பொழுதே நீ வாழ்க்கையில் முன்னேறிவிட்டாய் என்றுதான் அர்த்தம். போராடி போராடி எந்த ஒரு துணிச்சலாக பார்த்து விடலாம், எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் செய்து விடலாம் என்று நீ இறங்கி களத்தில் இறங்கி வேலை செய்கிறாய் அல்லவா? அதுதான் என் செல்லப்பிள்ளை, நீ வெற்றியை நோக்கி போகின்றாய் என்று அர்த்தம். இனி வரும் தருணங்கள் அனைத்தும் ஜெயிக்கப் போவது நீயாகத்தான் இருப்பாய். என்னால் எதுவும் முடியும் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறாய் அல்லவா? நிச்சயமாக முடியும். காரணம் என்ன தெரியுமா? உன்னில் இருப்பது நீ அல்ல, நான் தான். இந்த பழனி முருகன் தான். நீ நினைக்கும் ஒவ்வொன்றும் நினைத்தபடி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் முடிவுக்கு வந்துவிட்டது. நீ எடுக்கும் எல்லா முயற்சிகளிலும் இந்த முருகப்பெருமான் நான் நிச்சயமாக உனக்காக பாதுகாப்பாகத்தான் இருப்பேன். இதோ என் புனிதமான பாதங்கள் மீது உன் பாரத்தை போட்டுவிடு. நம்பிக்கையோடு நீ உன்னுடைய காரங் காரியங்களைச் செய். இந்த முருகப்பெருமானின் அருள் என்றும் உனக்கு இருக்கும். நிச்சயமாக உனக்கானதெல்லாம் நல்லதாகத்தான் நடக்கும். நல்லதுமே நடக்கும். அதுவும் நன்மைகளாகவே நடக்கும். இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. ஓம் சரவண பவ, ஓம் சரவண பவ, ஓம் முருகா போற்றி போற்றி.